ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம உருண்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன கிளாஸில் டீ குடிக்கிற கிளாஸ் தான். அது பார்த்திங்கன்னா அந்த கிளாஸில் நான் அரை கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் அதே அரை கிளாஸ் வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு, 2 வந்து பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரு 6-7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நம்ம தண்ணி ஊற்றாமே நல்லா கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் நைஸாக அரைச்சாலும் சரி, இல்லை கொர கொரப்பாக ஒன்று ரெண்டாக அந்த அந்த கடலை இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பை வந்து நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். மதியம் குழம்பு வைக்கிறதுக்கு நான் காலையிலே நல்லா ஊற வச்சுட்டேங்க. நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் அரைச்சேன். பாருங்கள், நான் தண்ணி ஊற்றாமே இந்த மாதிரி நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு இந்த மாதிரி தெரியும். இப்போ வந்து நம்ம வந்து
பெரிய நெல்லிக்காய் சைஸில் தான் நான் வந்து உருண்டை பிடிக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது உருண்டை ரெடி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வந்து நான் அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நறுக்கி வச்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே வந்து நான் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸில் நல்லா பழமாக நறுக்கி நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு பொடி நான் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு வந்து புளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து நான் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கப்பு நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த கப்புலேயே வந்து நான் வந்து 2 கப்பு அளவு தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் நீங்கள் வந்து அந்த உருண்டை போடும் பொழுது கொதித்து வரும்பொழுது நல்லா குழம்பு வந்து கெட்டி கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. இப்போ நம்ம உருண்டை போட்டதும் கொதிக்க கொதிக்க அப்படியே வந்து குழம்பு வந்து கெட்டியாக வந்துடும். இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து இதை மூடி விட்டுருங்க. ஒரு 3 இல்லை 4 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த உருண்டையை அப்படியே எடுத்து போட்டுருங்க. நல்லா உடஞ்சிடாமல் பார்த்து போட்டுருங்க. வந்து அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அந்த உருண்டை போடும்போது அந்த உருண்டை அப்படியே மிதந்து மேலே வந்து தெரியுது பாருங்கள் உங்களுக்கு, அப்படியே பந்து மாதிரி மேலே மிதந்து வந்து நிற்கும். அதனால் வந்து உருண்டை வந்து அவ்வளோக்கா வந்து உடஞ்சி கரையாது. நீங்கள் வந்து கிண்டும் போது பார்த்து கிண்டி விடணும். இப்போ வந்து நான் அப்படியே நான் மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நான் திறந்து பார்த்தேன். குழம்பு நல்லா கொதிச்சு உருண்டைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்து பந்து மாதிரி நிற்கிது பாருங்கள்.
உருண்டையெல்லாம் குழம்புல போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நீங்கள் கிளறுங்க. அப்போ தான் வந்து உருண்டை வந்து உடையாமல் அப்படி சூப்பராக வரும். பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து உருண்டை போடும்பொழுது தண்ணி மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டை வந்து வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் குழம்பு வந்து எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. உருண்டை குழம்புல போட்டதுக்கப்புறமா ஒரு வந்து 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இடையில வந்து ஒரு 2 வாட்டி வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து கெட்டி பிடிச்சி உள்ள அடி பிடிச்சிரும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆச்சு பாருங்கள். உருண்டை பார்க்கும்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்குது. ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.